மகாநதி சீரியல்ல இன்னைக்கு ராகினி Vijay கிட்ட Kaveri அவ எக்ஸ்லவரை பார்க்க அவ வீட்டுக்கு போயிருக்கா, அது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல Vijay உங்க வேலையை பாருங்கன்னு சொல்றாரு. திரும்பவும் ராகினி என்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு வீடியோ காட்டுறாங்க. அண்ட் Kaveri அவ எக்ஸ்லவ்வை பத்தி உங்ககிட்ட சொல்லிட்டாளா? சொல்லியிருப்பா. மத்தவங்க மூலமா ஒருத்தருக்கு தெரியதை விட நாமே சொல்லிட்டா சேஃப்னு சொல்லியிருப்பா. இது மாதிரி பொண்ணை எல்லாரும் நம்புவீங்க, என்ன பண்ணாலும் கேட்க மாட்டீங்களான்னு தூண்டி விடுறாங்க. உடனே Vijay டென்ஷன் ஆகி எனக்கு Kaveri பத்தியும் தெரியும், நிவின் பத்தியும் தெரியும், உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் Vijay தனியா உட்காந்து நிவின் கிட்டதை சொன்னதை பத்தி யோசிச்சு பாக்குறாரு. அண்ட் Kaveri நிவினை பார்க்க போறான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் போய் சொல்லிட்டு போனா? ஆமா நான் ஏன் டிஸ்டர்ப் ஆகுறேன், நான் தான் சொன்ன கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் காவேரியை நிவின் கூட சேர்த்து வைக்கிறேன்னு டென்ஷன் ஆகுறாரு. அப்போ Kaveri வந்து என்னாச்சு பாஸ்ன்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரு. Kaveri சரி நான் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்னு போறாங்க. Vijay எப்படி கொஞ்சம் கூட கில்ட் இல்லாம கேஷுவலா பேச முடியுதுன்னு நினைக்கிறாரு. அண்ட் Kaveri யமுனாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. அப்போ யமுனா கிட்ட நிவின் என்னைக்காவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரான்னு கேக்குறாங்க. யமுனா அப்படி சொல்லல, ஆனா அப்புறம் பாக்கலான்னு சொன்னார்னு சொல்றாங்க. Kaveri அப்போ நீயா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றாங்க. யமுனா அப்போ நிவின் என்ன பிடிக்கலன்னு சொன்னாரான்னு அழறாங்க. உடனே Kaveri நிவின் உன்கிட்ட பேசுவாரு, உங்க ரெண்டு பேரையும் நானே சேர்த்து வைப்பேன், அதை என்னுடைய ப்ராமிஸா கூட எடுத்துக்கோ, ஆனா நீ நல்லா படிச்சு கலெக்டர் ஆகணும்னு சொல்றாங்க. யமுனாவும் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் Vijay டென்ஷனா உட்காந்துருக்காரு. அப்போ Kaveri உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணலான்னு வந்தேன்னு சொல்றாங்க. Vijay என்னன்னு கேக்குறாரு. Kaveri நான் நிவினை பார்க்க போனேன்னு சொல்றாங்க. உடனே Vijay நீ ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்ற, நாம என்ன நிஜமாலுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபா, ஃபார்மாலிட்டிஸ்க்காக தானேன்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. Kaveri நீங்களா என்ன ஹர்ட் பண்ண மாட்டீங்கன்னு சொன்னீங்க, ஆனா இப்பெல்லாம் நீங்க ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அண்ட் Vijay அவதான் சொல்ல வந்தால அப்புறையே நீ தடுத்தன்னு காவேரி எழுப்பலாமான்னு போறாரு. அப்போ இவ எதுக்கு நிவினை மீட் பண்ணணும்னு குழப்பிக்கிட்டு திரும்பவும் படுக்கிறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.